உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்மா, வீடு கட்டியிருக்க, வந்து பாரு.
ம், எங்கே?
இது கிச்சன் ரூம்.
எதுமா?
இது இது சாப்பிட்ற ரூம்.
ஆ. ம்.
இது டிவி பார்க்குற ரூம். இது பெட்ரூம். இது சாமி ரூம்.
ம், மேலே என்ன ஸ்டெப்ஸா? அது என்னது? மேலே ரூம் இருக்கா?
ஸ்டெப்ஸ்.
வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸா? ம்.
ரூம் இருக்கு.
ம்.
கீழே எனக்கு, மேலே ஜஸ்வினுக்கு.
அப்போ நாங்கள் எங்கே படுக்கிறது? அப்போ எனக்கு வீடு கட்டணுன்னு சொன்ன.
அப்ப நான் இங்க, அப்ப அப்பா இங்க, நாங்க அப்பா இங்க, நீங்க இங்க படுத்துக்கலாம்.
அப்பா எங்கே?
நீயும் நானும் இங்க படுத்துக்கலாமா?
ம்.
அம்மா அம்மா கீழே படுக்க, அம்மா கீழே ரூம், அப்பா மேல ரூம். நம்ம ரெண்டு பேரும் மேல ரூம். அம்மா அப்பா இங்க ரூம்,
நீங்கள் ரெண்டு பேரும் மேலே ரூம், நாங்கள் ரெண்டு பேரும் கீழே ரூம். எங்களுக்கெல்லாம் வயசாயிரும்ல, எங்களால் மேலெல்லாம் ஏற முடியாது.
கீழே ரூம்.
எனக்கு அப்பாவுக்கு கீழே ரூம், நீயும் க ஜஸ்டினுக்கும் மேலே.
உங்க ரெண்டு பேருக்கும் இங்க ரூம். நம்ம இங்க படுத்துக்கலாமா?
ம், படுத்துங்க. Good night.
Good night.